இந்த கார்த்திக் குமார் இவங்க வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு, பரப்பல நான் என்ன அவர் திட்டின மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கு கண்டிப்பாக எஸ்சி எஸ்டி ஆணையம் அவர் மேலே வழக்கு விஷயம். ரெண்டாவது தனுஷோட நடித்த மூணு நாலு நடிகைக்கு இப்போ வரிசையாக டைவர்ஸ் ஆகிட்டு தனுஷ்கே ஆகிட்டு ஒன்று. அப்புறம் பார்த்துக்க வேண்டியது யார் யாருங்கிறத நீங்கள் வரிசையாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாம் ஒரு குரூப். யார்? தனுஷை, ஜிவி பிரகாஷை, அனிருத்து, இந்த வீட்டுக்காரர் கார்த்திக் குமார், இவங்க எல்லாரையும் ஒரே டீம் அப்படிங்கிற மாதிரி. அந்த தனுஷுக்கு வந்து ஆல்ரெடி அவருடைய இண்டிவிஜுவல் ஸ்கில்லுனால படம் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் பர்சனல் லைஃப் எல்லாமே தோற்று போச்சு. ரஜினிகாந்த் மகளை கல்யாணம் பண்ணார். ரஜினிகாந்த் மகளுக்கும் ஏற்கனவே த சிம்பு தான் கல்யாணம் பண்ண போகிறாருன்னு பயங்கரமாக பேச்சு அடிபட்டுச்சு. அப்புறம் இவர் கல்யாணம் பண்ணுறாரு. ரஜினிகாந்த் மகளுக்கும் அனிருத்துமே.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் டாக்டர் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சுசித்ரா வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு இன்டர்வியூ கொடுத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க சொன்ன விஷயங்களில் எதெல்லாம் இதில் உண்மை சார்?
இல்லை, அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுக்கல, ஏகப்பட்ட இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. அவங்க தன்னோட கணவரையும் தனுஷையெல்லாம் இணைச்சி வச்சு பயங்கரமாக பேசுகிறாங்க. நிறையா ஒருமையிலையும் பேசுகிறாங்க, உரிமையிலையும் பேசுகிறாங்க, ஒருமையிலையும் பேசுகிறாங்க. தன் கணவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அதாவது குழந்தை பெற்க தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பெற்க தகுதி இல்லாதவங்களோட பன்னெண்டு வருஷம் குடும்பம் நடத்திருக்க வேண்டியதில்லை, இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காவது போயிருந்துருக்கணும் இவங்க. அப்படியே ஒன்றும் தெரியல. அதாவது யார் இந்த சுசித்ரா? சுசித்ரா வந்து சுசித்ராவோட பேசு ஒரு லட்சம் காசு அப்படின்லாம் மவுண்ட் ரோட்டில், அதாவது இந்த அண்ணா சாலையில் வந்து பெரிய ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்க ரேடியோ ஜாக்கி, அவங்க ஆர்ஜே அவங்க. அப்புறம் அப்படியே அவங்க இதாகி பரிணாமம் அடைஞ்சு பாடகராக வராங்க, பல துறையில் முன்னேறுறாங்க. அவங்க சொல்கிற அந்த கார்த்திக் குமார், இந்த யாரடி மோகினியில் நயன்தாராவுக்கு முறை பையனாக வருவார் அந்த கேரக்டர், பல பேர் மறந்துருப்பாங்க. அவர் தான் அவரோட ஹஸ்பண்டு. அவர் தனுஷ் எல்லாமே ரூமுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு நாள் கணக்காக இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுதான் இந்த விஷயம். ரெண்டாவது தனுஷோட நடித்த மூணு நாலு நடிகைக்கு இப்போ வரிசையாக டைவர்ஸ் ஆகிட்டு தனுஷ்கே ஆகிட்டு ஒன்று. அப்புறம் பார்த்துக்க வேண்டியது யார் யாருங்கிறத நீங்கள் வரிசையாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாம் ஒரு குரூப்பு. யார்? தனுஷை, ஜிவி பிரகாஷை, அனிருத்து, இந்த வீட்டுக்காரர் கார்த்திக் குமார், இவங்க எல்லாரையும் ஒரே டீம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க.
நடிகை ஆண்ட்ரியா
ஆண்ட்ரியா, இவங்க எல்லாமே ஒரே டீம், இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே ட்ரக் யூஸ் பண்ணுவாங்கங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக பேசுது. நமக்கு எது உண்மை எது என்ன பொய்ன்னு நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. இதுதான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இஷ்யூ போயிட்டுருக்கு. அதுபோல் அந்த கார்த்திக் குமாரோட ஆடியோ ஒன்று க லீக் ஆகிருக்கு. கொஞ்சம் ஜாதி பேரெல்லாம் சொல்லி பரப்பல்ல நாயா அப்படின்னு திட்டுற மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. பட் அது அவர் வாய்ஸாக என்னன்னு இன்ன வரைக்கும் தெரியல. பட் அவரோட ஆடியோ ஒன்று தான் சோசியல் மீடியாவில் சுற்றி வருது அந்த ஆடியோ.
இல்லை, இப்போதைக்கு இந்த விஷயத்தை சொல்கிறதுக்கான காரணம் எது என்ன சார் உங்களுக்கு?
அவங்களுக்குள்ள பிரிவு முழு முழுமையாக பிரிவுக்கு வந்திருப்பாங்க, பிரிஞ்சிடலான்னு. டைவர்ஸ் பன்னெண்டு வருஷமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. டைவர்ஸ் எல்லாம் போட்டால் ஒன் இயரில் டைவர்ஸ் ஆகிடும். ஆனால் பன்னெண்டு வருஷமாக இருந்திருக்காங்க. இப்போதைக்கு ட்ரிகர் ஆகுறாங்க அவங்க வெளியில் வந்து.
ஒன் ரெண்டு டூ மோர் எக்ஸ்டெண்டில் மனுஷன் பேச ஆரம்பிப்பான். ஒன்று தோல்வியின் உச்சத்தில் பேச ஆரம்பிப்பான், இன்னொன்று விரக்தியில், இன்னொன்று வெற்றியின் உச்சத்தில் பேசுவான். வெற்றியின் உச்சத்தில் ஜ ஜெயிச்சதை பற்றி பிரபலமாக பேசுவான். தோல்வியின் உச்சத்தில் தன்னோட தோல்வியோட உச்சம் தாங்காது, அப்போ அள்ளி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு.
ஏற்கனவே அவங்க வெளியிட்ட பல வீடியோக்களில் என்னை வீடியோக்கள் சார்பாக சம்மந்தமாக எந்த நடிகையும் நடிகரும் என் மேலே கேஸ் போடலை, ஆனால் அதில் உண்மை, அதனால தான் அவங்க போடலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உண்மையாக இருந்திருக்கலாம், அவங்க பேசுகிறதெல்லாம் உண்மையாக இருந்திருக்கலாம். மேலும் மேலும் ஏன் அசிங்கப்பட்டுக்கணும்னு சொல்லி கூட ஒதுங்கி சில பேர் போயிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒன்று காரி துப்புறீங்க அப்படின்னா திருப்பி நான் அதுக்கு விளக்கம் சொல்ல போனேன்னா தேவையில்லாத மேலும் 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 அது பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். அடச்சி நீ வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன். அதை வந்து அதை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னு வள்ளுவன் சொல்கிறான். பூமி எப்படி எவ்வளோ நோண்டினாலும் டார்ச்சர் பண்ணாலும் இருக்கோ அதுமாரி உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் நீ பொறுமையாக போ, அதான் தலைமைக்குரிய பண்புன்னு சொல்கிறான். ஸோ அது அப்படி கூட சில பேர் ஒதுங்கி போயிருக்கலாம், உண்மையாக கூட இருந்திருக்கலாம் இவங்க சொல்கிறதெல்லாம். ரெண்டாவது சினி ஃபீல்டுங்கிறது யார் வேணால் அவங்கள பேசலாங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வருத்தமாகவும் இருக்காது. யார் வேணுமோ அவங்கள சொல்லலாம், கிசு கிசு சொல்லலாம், அவங்க ஃபோட்டோவை எவ்வளோ வக்கரமாக வேணுமோ நம்ம பார்க்கலாம். அவங்க இப்போ யாருமே நயன்தாராவை நேராக பார்த்துருக்காங்களா? ஆனால் நயன்தாராவை பற்றி நமக்கு உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கோம். இத்தனை புருஷன் இருக்கான், அத்தனை புருஷன் இருக்கான்னு யா யாருக்கு தெரியும்? யார் வீட்டு பெட்ரூமை யார் எட்டி பார்த்தா சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாதே. ஒரு ரூமுக்குள்ளே ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தால், கதவை சாத்திக்கிட்டு இருந்தால் அது மட்டும்தான் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி வெளில இருந்து கதை பேசுகிறது எந்த வேலை நியாயம்? சும்மா கூட பேசிகிட்டு இருக்கலாம்ல, தெரியாது தானே வெளியில். ஆனால் அதை அதை வந்து பெரிய விமர்சனமாக அதை பற்றி அப்படி அந்த நடிகைக்கு இந்த நடிகைக்கு தொடர்பாக அவங்களுக்கு இவங்களுக்கு தொடர்பாங்கிறதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமான பேச்சாக நான் நினைக்கல. அது அவங்களோட பர்சனல், அது அவங்க வெளியில் வந்தால் அது பொது வழிக்கு வந்துடுது. சினிமா நடிகர் நடிகையில் யார் வேணுமோ விமர்சனம் பண்ணலாங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டு இன்றைக்கி இன்றைக்கி நிலைமை அப்படி இருக்குது. அவங்களும் வழக்கெல்லாம் போடுறதில்ல. ஏன்னா வழக்கு போட்டாக்க அடுத்தடுத்த ப்ரொடியூசர் அவங்கள கமிட் பண்ண மாட்டாங்க, கோர்ட்டு கேஸுன்னு இழுக்கிறாங்க. இப்போ நீங்கள் சினிமா நடிகைலாம் இருக்க இப்போ ஸ்டேஷனுக்கெல்லாம் வரமாட்டாங்க. வந்தாலுமே இங்கே ஒரு பெரிய மதிப்பெல்லாம் இருக்காது. போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன அவன் கையை பிடிச்சிட்டான் அவன் கையை பிடிச்சிட்டாங்கிறதெல்லாம் இங்கே பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்காது. சரிம்மா போம்மா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா சினித்துறைங்கிறது அப்படி ஆயிட்டு, யார் வேணுமோ பேசலாங்கிற மாதிரி ஆயிட்டு, அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ தனுஷை குறிப்பிட்டே சுசித்ரா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு இப்போ தனுஷ்க்கு வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுத்தாதா சினிமா துறையில்?
தனுஷுக்கு வந்து ஆல்ரெடி அவருடைய இண்டிவிஜுவல் ஸ்கில்லுனால படம் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் பர்சனல் லைஃப் எல்லாமே தோற்று போச்சு. ஏன்னா ரஜினிகாந்த் மகளை கல்யாணம் பண்ணார். ரஜினிகாந்த் மகளுக்கும் ஏற்கனவே த சிம்பு தான் கல்யாணம் பண்ண போகிறாருன்னு பயங்கரமாக பேச்சு அடிபட்டுச்சு. அப்புறம் இவர் கல்யாணம் பண்ணுறாரு. ரஜினிகாந்த் மகளுக்கும் அனிருத்துமே ரொம்ப அவங்க உறவு முறைகள் வேறு, ஆனால் ரொம்ப அந்யோன்யமாக கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி புகைப்படங்கள்லாம் நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்துருப்பீங்க. அதுவும் வெளியில் வந்திருக்கு. தனுஷ்க்கு வந்து ஆல்ரெடி அவங்க தனுஷ் ஏன் புள்ளன்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு ஒரு அப்பா அம்மா வந்து கேஸ் போட்டாங்க. அதுக்கெல்லாம் இவர் எந்த விளக்கமுமே சொல்லலையே. ஈவன் அவங்க அப்பா கஸ்தூரி ராஜாவே விளக்கம் சொல்லலையே. அதுக்கெல்லாம் எல்லாம் மௌனிச்சு தானே இருந்தாங்க.
ஒருத்தவங்க வந்து கேஸ் போட்டாங்கல்ல, கேஸ் தோற்று போச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்கு தனுஷ் எந்த விளக்கமுமே சொல்லலை.
அதான் கோர்ட்டில் நான் அவள் இல்லைன்னு சொல்லதான் அவங்க தரப்பு வழக்கறிஞர் சொன்னார்.
அதான் அவன் நான் இல்லைன்னு சொல்கிறாரு அவர். அது அது கேஸு விடுதலை, அது தோற்று போச்சு, அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். ஆனாலும் அப்படி சர்ச்சையாகவே தனுஷோட சுற்றி எப்பயுமே சர்ச்சை இருந்துக்கிட்டே இருக்குது. தனுஷ் தனு தனுஷ் அனிருத்து இந்த கேங் இருக்காங்கல்ல, தனுஷ், அனிருத்து, விஷாலு, அவர் யார், ஆர்யா. ஆர்யா கூட இடையில ஒரு பொண்ணு வந்து ஸ்ரீலங்கன் பொண்ணு வந்து என்கிட்ட பணத்தை வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க கமிஷன் ஆஃபீஸில், ஞாபகம் இருக்குங்களா? அவர், இந்த கார்த்திக் குமார், இவங்களை சுற்றி எப்பயுமே சிம்பு, இவங்களை சுற்றி எப்பயுமே ஒரு சர்ச்சை இருந்துக்கிட்டே இருக்குது. அதை அவங்க முடிவு கட்டுறதே இல்லை. இந்த சர்ச்சை முடிஞ்சுதா இது ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அப்படி விட்டுருவாங்க. மறுபடியும் ஒரு மூணு மாதம் கழித்து புது சர்ச்சை எழும்புது. நீங்கள் ஒரு சர்ச்சைக்காவது நீதிமன்றம் போய் அதை பிரேக்கப் பண்ணால் தானே உங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனை உங்களுக்கு வராது. நீங்கள் அதை கடந்து போயிட்டே இருந்தால் எவ்வளோ கடந்து போகிறது? ரியாக்ட் பண்ணுறதே கிடையாது. இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குல்ல, யாரும் வாய் இந்த இந்த டீம் யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. நீங்கள் தான் பாருங்கள், கடைசி வரையும் வாயை திறக்க மாட்டாங்க. இந்த அம்மாவை கத்தி தொண்டை தண்ணி வற்றி இது ஒதுங்கி போக வேண்டியதுதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது இவங்களை. அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அடுத்த படம் கமிட் ஆகி அடுத்த படத்தை நடிக்க போயிட்டு இருப்பாங்க. அதுக்காக அதனால தனுஷோட மார்க்கெட்டு விழுந்துரும்லாம் நினைக்காதீங்க. அவரோட நடிப்பை ரசிக்கிறாங்க, அவரோட நடிப்பை ரசிக்கிறாங்க, ஆமாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. எல்லாத்துக்கும் தான் ரசிகர் மன்றம் இருக்குங்க. பவர் ஸ்டார் கூட தான் ரசிகர் மன்றம் இருக்குது, யார் இல்லைன்னது? எல்லாருக்கும் ரசிகர் மன்றம் இருக்குது. அதை அப்படி பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, கடந்து போவாங்க.
இப்போ சுசித்ரா இது சொல்கிறதுக்கு காரணம்னா யாராவது இப்போ காசு கொடுத்து யாராவது இது மூலம் சொல்ல வச்சுருப்பாங்களா? ஏன்னா அவங்க அடிக்கடி சொன்ன சொல்கிறேன்னா பயில்வான் ரங்கநாதன் காசு கொடுத்து ஒரு சிலர் என்னை சொல்ல வைக்கலாம், அதனால பயில்வான் ரங்கநாதன் நிறைய இடத்துல என்னை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, suchi leaks அப்படிலாம் சொல்லிகிட்டே இருக்காரு, எப்பயோ பண்ணதுக்கு இப்போலாம் சொல்லிகிட்டே இருக்காருன்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் பயில்வான் ரங்கநாதனுக்கும் ஏதாவது நேரடியான த மோதல் ஏதாவது இருக்கா?
இல்லை பயில்வான் ரங்கநாதன் அவர் பண்ணுற பேச்சு பேட்டிகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ கூட சமீபத்தில் சகிலாவும் குயிலியும் கொண்டு உட்கார வச்சு ஒரு நிகழ்ச்சி, அது ப்ரோக்ராம் பேர் என்னது, வாழ்ந்து காட்டுவோங்க, வச்சு செஞ்சுடுவோங்கிற மாதிரி அது ப்ரோக்ராம் வச்சுருந்துருக்கலாம்.
வாழ்ந்து காட்டுவோம்.
வச்சு செஞ்சுட்டாங்க இவரை. யார்? ரங்கநாதனா? அவர் வயசில் மூத்தவர் வேறு, வளர்ந்துட்டாங்க. அவர் அப்படியே ஸ்டன் ஆகிட்டார் ஒரு கட்டத்தில். என்னடா பண்ணுறதுன்னு அவரை தேங்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா சகிலா வந்து சொல்லுது, அவரோட கடைசி பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணுது அப்படின்னு ஒன்று அப்படியே ஆள் திணறிட்டாப்புல, நாக்கு அழுகி போயிடும் அப்படின்னாரு. அப்புறம் குயிலி, நான் அதை பற்றி தான் கேட்க வர நினச்சேன் அப்படின்னாங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேச வந்துட்டீங்களா அப்படின்லாம் போச்சு, டாக் போச்சு. ஸோ அதனால் அவர் ட்ராக், அவர் ஒரு மாதிரியான ஜேர்னலிசம் பண்ணுறாரு. எவரி ப்ரெஸ் மீட்டு பிரச்சனையாக தான் இருக்குங்க பிரசாத் லேபில். எவ்ரி ப்ரெஸ் மீட்டு அவர் ட்ரபிள் தான் அங்கே. ஆனால் அவரை பகைக்காமல் பயந்துக்கிட்டு எல்லோரும் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. காரணம், அவரை போய் ஏதாவது எழுதிடுவார், மேலே ஏதாவது நம்மளை அவர் மேலே மேலே ஏதாவது நம்மளை பேசிடுவாருங்கிற பயத்திலே விலகி விலகி போகிறாங்க. சவுக்கு சங்கரை பார்த்து பயந்து போன மாதிரி இவனை விட்டா நம்மளை போய் பேசுவானோங்கிறத விட்டு ஒதுங்கி போயிட்டாங்களா இல்லையா? எத்தனையோ மணல் மாஃபியாக்களே போய் சவுக்கு சங்கரை மீட் பண்ணியிருக்காங்க. அதுமாரி வச்சுக்க வேண்டியதுதான். மிரட்டி பிளாக்மெயில் ஜேர்னலிசம் தான் சவுக்கு சங்கர் பண்ணது, உண்மைதானே?
கஞ்சா வரையும் எல்லாம் எடுத்து நாரி நிலம் குழஞ்சி போச்சு. நேற்று பொம்பளை போலீஸ்கிட்ட செல் நம்பர்லாம் வாங்கினாருன்னு அது ஒரு பக்கம் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. சரி வருவோம், இதுக்கு வருவோம். அதனால் சுசித்ராங்கிறவங்க வந்து ஆங்கர் கிடையாது. அவங்க ஒன்றும் டிவி ஷோ இந்த மாதிரி பயில்வான் ரங்கநாதன் மாதிரி பண்ணிட்டல. பயில்வான் ரங்கநாதன் இண்டிவிஜுவலாக ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து தன்னுடைய பர்சனல் பிரச்சனைக்காக வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கதா நான் நினைக்கிறேன்.
இல்லை நேரடியாக அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது மோதல் ஏதாவது இருக்குமா?
முதல்ல அவர் இந்த அம்மாவை பற்றி பேசுகிறாரு. அதனால் என்னை பற்றி நீங்கள் தொடர்ந்து விமர்சித்தா உங்க மேலே எனக்கு கோவம் வருமோ வராது, அது மாதிரி தானே இருக்கலாம், மேபி இருக்கலாம், சான்ஸ் இருக்குது.
இப்போ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஏதாவது ரியாக்ஷன் ஏதாவது நடக்குமா? பயில்வான் ரங்கநாதன் தரப்புலையோ இல்லை அந்த நட்சத்திரங்கள் தரப்புலையோ? ஸோ யாராவது இவங்க மேலே கேஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கேஸ் போடுறோன்னா போடலாம், அவதூறு வழக்கு போடலாம், டெஃபமேஷன் சூட்டு போடலாம். பயில்வான் ரங்கநாதன் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டார். ஏன்னா அவங்க ஏற்கனவே ரேகா நாயகர் வம்பளத்தை போய் அவர் ஒன்றும் பெருசாக அதை கண்டுக்கலையே. பீச்சில் போய் சட்டையெல்லாம் பிடிச்சி வாடா போடாலாம் பேசினுச்சு இல்லை ரேகா நாயர், பார்த்துருப்பீங்களே. எப்படா என்னை பற்றி பேசினா, நான் நான் வந்து காமிச்சேன்னா அது என்னோடய விருப்பம் அப்படின்னு இவர் போய் பார்த்தி பண்ட கேளு, பார்த்தி நீ பார்த்தி பண்ட எதுக்கு கேட்க, நீ தானே பேசுன அந்த பீச்சில் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோலாம். ஆமாம், வாக்கிங் போகும்போது காலையில். அதனால் அவர் அதை பற்றியெல்லாம் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டார், என்னுடைய ஒரு கெஸ்ஸிங்கு. பட் இந்த இந்த கார்த்திக் குமார் இவங்க வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு, பரப்பல நான் என்ன அவர் திட்டின மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கு கண்டிப்பாக எஸ்சி எஸ்டி ஆணையம் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ண வாய்ப்பு இருக்குது. கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் அது அவரோட வாய்ஸாக இருக்கணும். இவங்க பெருசாலாம் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. யார் இந்த தனுஷோ இவங்கெல்லாம் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. நான் தான் சொல்கிறேனே, கண்டுக்கவே மாட்டாங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னு ஒரு பழமொழி பார்த்துறீங்களா? கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னு. இதை போய் ஏதாவது நோண்ட போய் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை கிளம்பிட்டுன்னு வைங்க புதுசாக. அதனால் அப்படி சைலண்ட்டாக குவைட்டாக போயிடுவாங்க, அவ்வளோதான்.
அப்படி குவைட்டாக போகிறதுனால தான் இவங்க அடிக்கடி சொல்கிறாங்க இதெல்லாம் உண்மை உண்மை அப்படின்றது உறுதிப்படுத்த மாதிரி ஆகிடும் இல்லையா?
மௌனமும் ஒரு விதமான சம்மதத்துக்கான அறிகுறி தானே. வேறு ஏதாவது பேச போய் இவங்களோட பர்சனல் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க உங்களோட பன்னெண்டு வருஷம் ஜேர்னி பண்ணுறாங்கன்னா உங்களோட ஏ டு செட் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே. அப்போ அவங்க இன்னும் வேறு வேறு கதைகளை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. இப்போ கார்த்திகுமாரே ரியாக்ட் பண்ணது கூட தனுஷை கூட சொல்லி வாயை மூடிட்டு பேசாமல் போ, பேசாமல் சைலண்டாக இருன்னு கூட சொல்லிடுவாங்க. ஏன்னா அது மௌனம் ஒரு பெரிய பலம் இல்லை, வாயை திறக்காமல் இருக்கிறது. வாயை திறக்காமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, வாயை திறக்காமல் போயிடுவாங்க, பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க பேசுகிற பேச்சு இவங்க மேலே நீங்கள் கண்டிப்பாக வழக்கு பதிவெல்லாம் பண்ணலாம், அது சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஏ எந்த அளவுக்கு என்ன சொல்லுவாங்க, சாக்கடைக்குள்ளே இறங்கி ஏற கட்டுற மாதிரி அடித்து ஏற கட்டுறாங்க. அது அவங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன பண்ணணுங்கிறது.
இப்போ சினிமா துறையில் அதிகமாக வர படங்கள் பார்த்திங்கன்னா ஜாதியை தாங்கி தான் வந்துட்டுருக்கு. இதனால் சினிமாவோட ப படங்களும் பார்த்தா ஜாதி தான் வந்துன்னு சொல்லிட்டு ஒரு சில விமர்சனங்களும் அதுக்குள்ள இயக்குநர்களே வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜாதியை தாங்கினா அன்னையிலேருந்து இன்றைக்கி வரையும் ஜாதி தாங்கி படம் இருந்துக்கிட்டு தானே இருக்குது. படம் இல்லாமல் இல்லையே. முதல் மரியாதை ஜாதியை தாங்கி இல்லையா?
அதான் அப்போ இருந்த விமர்சனத்தை விட இப்போ இருந்த விமர்சனங்கள் வேறு மாதிரி இருக்கே.
வேதம் புதிது வேதம் புதிது ஜாதி தாங்கி வரலையா? அன்னைக்கு இருந்த ஒடுக்குமுறை அடக்குமுறையை காமிச்சாங்க. இன்றைக்கி ஒடுக்குமுறை அடக்குமுறையை காமிக்கிறாங்க. இன்றைக்கி மாமன்னன் படம் பார்த்தீங்களா? அது வந்து ஒரு அருமையான படம் இல்லையா? அது ஜாதியோட புரிதலான படம். மாரி செல்வராஜோட இந்த படம் இருக்கு, பரியேறும் பெருமாள், அது ஒரு நல்ல மூவி இல்லையான்னு கேட்குறேன். அடுத்து கர்ணன் எடுத்தார், அது உண்மை சம்பவம் தானே, கூடங்குளத்தில் நடந்தது தானே, புதுசாக ஒன்றும் எடுக்கலை. ஆனால் சினிமாங்கிறது ஒரு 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 இலக்கியம் மாதிரி, அதில் பெரிய லெவலில் ஜாதி மிக்சிங்னு நான் நினைக்கல. ஏன்னா இப்போ விடுதலை படம் பார்த்தோம், யாரோட படம்? நம்ம வெற்றிமாறனது. அதில் எங்கே ஜாதி இருந்துச்சு? ஜாதியே இல்லையே அதில். மலைவாழ் மக்கள் பட்ட கஷ்டம் வெர்சஸ் கவர்மெண்ட்டு தான் அந்த படம். போலீஸ் யார்? கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட் வெர்சஸ் மலைவாழ் மக்கள், அவ்வளோதான் அந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி, அவ்வளோதான். ஒரு அடக்குமுறைக்கு போனால் ஒரு பப்ளிக், அதாவது மலைவாழ் மக்களுக்கும் ஒரு கவர்மெண்ட்டுக்குமான ஒரு பெரிய போர். அது நிஜ கதையும் உண்டு. ஏன்னா நம்ம தமிழரசன் இருந்தார் இல்லையா இங்கே அரியலூர், தமிழரசனுடைய ஸ்டோரி தான் அது. அது இவங்க மறுக்கலாம், இன்னமும் புதுசாக கை எழுதின மாதிரி. இல்லை இல்லை, தமிழரசனுடைய ஸ்டோரி. அது தொடர்ந்து சுபா இளவரசன் இவங்கெல்லாம் தலைமை தாங்கினாங்க. ரயில் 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 கவுத்த வழக்கு அவங்க மேலே இருக்குது அரியலூரில். ஸோ இதுதான் அதோட ரியாலிட்டி ஸ்டோரி. ஒரு ஒன்றுமே பாருங்களேன். இப்போ அசூரன் படம் பார்த்தீங்க, அது கீழவெண்மணியோட சம்பவம். அது கீழவெண்மணி அதில் வந்து கூலி உயர்வு கேட்ட நாற்பத்தாறு பேரை வச்சு ஒரு வீட்டில் வச்சு இரா கோபாலகிருஷ்ண நாயுடு அவர் மேலே தான் வழக்கு. அவரை கொலை கொலை பண்ணது தோழர் தியாகு கொலை பண்ணார். அவரை வச்சு தான் அந்த படம் வந்துச்சு. எது? அசூரன். வெற்றிமாறனோட ரியல் ஸ்டோரி எல்லாம் பாருங்கள். வெற்றிமாறன் இந்த வடசென்னை எடுத்தார். அது யார்? நம்ம ரவுடி மயிலை சிவகுமார்கிட்ட போய் கதை கேட்டு தானே எடுத்தார், எப்படி இருக்கும் ரவுடிகளோட வாழ்க்கைன்னு. அதை விட்டு அது நான் ஜாதியாக பார்க்கல, ஜாதியாக பார்க்கல. ஆனால் எல்லாத்துலேயும் ஜாதி இருக்குன்னு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஒரு டைரக்டர் இருக்காருன்னா அவர் ஜாதிக்காரவங்கள தான் கேமராமேனு, லைட்மேன் எல்லாரையும் அப்படி தான் வைக்கிறாங்க. சினிமாவில் ஜாதி பலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜாதி இல்லைன்னு மறுத்து படம் எடுக்கிறவங்க ஜாதி இல்லைன்னு மறுத்து படம் எடுக்கணும்ல, யாருமே எடுக்க மாட்டாங்களே. ஏதோ ஒரு ஜாதி ட்விஸ்ட் இல்லாமல் இல்லையே. இப்போ சமீப காலமாக வந்த படங்களை பாருங்கள், எல்லாத்துலேயும் ஜாதி இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு வாயே அவனும் திறக்கலனாலும் அந்த வீட்டில் ஒரு ஃபோட்டோவாவது காமிக்கிறான். ஒரு பசும்பொன் முத்துராமலிங்கர் ஃபோட்டோ காமிக்கிறான், இல்லை ஒரு அண்ணல் அம்பேத்கர் ஃபோட்டோ காமிக்கிறான், இல்லை ஒரு காமராசர் ஃபோட்டோ காமி ஜாதியை ஐடென்டி பண்ணி காமிக்கிறது தானே. இவங்கெல்லாம் சாதிய தலைவர்கள் இல்லை, தேசிய தலைவர்கள். ஆனால் சினிமாவுக்குள்ளே ஜாதிய தலைவர்களாக வந்துட்டாங்க. சினிமானால ஜாதி இருக்குது, அதில் பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துது. இப்போ ஜெய்பீம் போன்ற ஒரு நல்ல படங்களும் இங்கே வருது. ஜெய்பீமெல்லாம் ரொம்ப ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. சாதி சாதிங்கிறத விட ஒரு காவல்துறை வெர்சஸ் ஒரு அருந்ததி மக்கள், அதாவது மே மே பாம்பு பிடிக்கிறவங்க, இருளர் இருளர் இன மக்கள், அப்படி தானே நீங்கள் பார்க்கணும். அப்போ சாதி இருந்தது இருக்குது தானே. சாதி இல்லைங்கிறத நம்ம மறுக்கலை, சாதி இருக்குது, சினிமாவிலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, சினிமாவிலையும் இருக்குது, அவ்வளவுதான். அதனால் இந்த மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, வெற்றிமாறன் இவங்களை வந்து ஒரு தனிமைப்படுத்தி பேசுகிறத நான் விரும்பலை. அது வந்து அதுவே சாதிய முறையாக தான் நான் பார்க்குறேன். நீ எல்லாம் வேறு சாதிக்காரன்னு வெளிப்படையாக சொல்கிற மாதிரி தான் நான் என்னுடைய ஐடென்டிட்டிலேருந்து நான் சொல்கிறேன். அதுவே தப்பான ஒரு டாக்கு தானே. அது என்ன ஷோ? அது ஒரு டீசர் வெளியிடுறாங்க, அதை தவிர பாக்கி எல்லாம் பேசுகிறாங்களே, எப்படி அது? திரைப்படத்தை பற்றி பேசுங்க, ஃபஸ்ட் லுக் பார்க்குறீங்கன்னா படத்தை பற்றி பேசுங்க, ப்ரிவியூ ஷோனா அந்த படத்துக்குள்ள கேள்வி கேளுங்க, படத்தை பற்றி பேசுங்க. அதை விடுத்துட்டு பொதுவாக அரசியல் கனல் கண்ணெல்லாம் காவி கொடி அப்படின்னு சொல்கிறார். அது தேவையில்லையில அந்த இடத்துல. அங்கே எங்கே பாலிடிக்ஸ் வந்துச்சு? அது அதனால் நான் வேறு மாதிரி பார்க்குறேன், தவறாக தான் பார்க்குறேன் நான். அது
ஜிவி பிரகாஷ் sainthavi திடீர் விவாகரத்து என்ன காரணம்?
திடீர் விவகாரத்தில் அவங்களுக்குள்ள மனம் ஒத்து போகலன்னு சொல்கிறாங்க. மனம் ஒத்து போகலை, அதனால் விவாகரத்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், ஓகே. அவங்க அது அவங்களோட பர்சனல் தானே. மனம் ஒத்து போயிருக்காது, சண்டையாக இருந்திருக்கும். ஜிவி பிரகாஷ் இப்போ நல்லா வளர்ந்துட்டார்.
பதினோரு வருஷம் வாழ்ந்ததுக்கப்புறமா
முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட டைவர்ஸ் பண்ணவங்களாம் என்கிட்ட கேஸ் இருக்குது. முப்பத்தஞ்சு வருஷம் ஜேர்னி பண்ணவங்களாம் டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க. சிறைத்துறையில் பாருங்களேன், இப்போ நடிகர் பிரசாந்தில் ஆரம்பித்து எவ்வளோ பேர் ஃபெயிலியர் ஆகிட்டு லைஃபு. அது இன்னமும் சூட் ஆகலை.
பிரசாந்துக்கு பிகினிங்கிலே இருந்தது. இவர் லெவன் இயர்ஸ் கடந்ததுக்கு அப்புறமா தான் இந்த முரண்பாடுகள் வருது.
பாடுகள் கருத்து ஒற்றுமை போகாமல் போகிறது தான். தனுஷ் கூட தான் டைவர்ஸ் பண்ணியிருக்காரு, இவர் கூட தான் பண்ணியிருக்காங்க. யார் பண்ணல, எல்லாரும் தான் பண்ணியிருக்காங்க. கமலஹாசன் பண்ணியிருக்காரு.
இது வந்து காதலிச்சு வந்த திருமணம் இல்லையா?
எல்லாமே காதல் தானே. காதல் இல்லாமல் கல்யாணம் எது? காதலிக்காமல் கல்யாணமே கிடையாது. கமலஹாசன் வாணியை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணார். சரியாவை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணார். டைவர்ஸ் ஆகலை என்ன? சரத்குமார் பண்ணியிருக்காரு டைவர்ஸு, ராதிகா பண்ணியிருக்காங்க டைவர்ஸு. யாரும் பண்ணல டைவர்ஸு. மனம் ஒத்து போகல, விவாகரத்து பெறுறாங்க, அவ்வளோதான். அது எவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரி சுசித்ரா மாதிரி உட்காந்து காரி துப்பிட்டு இல்லாமல் டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஜென்யூனாக ஒதுங்கி போகிறது பெட்டர் தானே. அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சினிமா குறித்து பல அப்டேட்டுகளை பொறுத்தவரை மிக்க நன்றி சார்.
நன்றி.